Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
வேலூர் மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் சார்பில் ஒருங்கிணைப்பாளர்கள் மோகன், ரமேஷ், ஸ்டாலின் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பலர் மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமிய நேர்ல சந்திச்சு மனு கொடுத்தாங்க. அப்போ 15வது நிதிக்குழு மானியத்தின் அடிப்படையில பணிகள் மேற்கொள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்தணும் அப்படின்னு ஊராட்சி மன்ற தலைவர்கள் வேலூர் மாவட்ட கலெக்டரிடம் கோரிக்கையும் வச்சாங்க. இந்தியாவுல ஊராட்சி மன்றங்களுக்கு அதிகாரங்கள் அதிகமாகவே இருக்கு. குறிப்பா ஊராட்சிகளுக்கு மத்திய அரசு நேரடியா நிதி அனுப்புது. அந்த நிதியை பயன்படுத்த காசோலையில கையெழுத்திடும் அதிகாரம் பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்கு. ஊராட்சி மன்ற தலைவர் தான் கிராமங்களில் முதன்மையான செயல் தலைவராய் இருக்காரு. அந்த ஊராட்சியில உள்ள குடிநீர் குழாய்களை பராமரிப்பு செய்வது, கிராமங்கள்ல குடிநீர் திட்டங்களை நிறைவேற்றுவது உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளுவாரு. இதே போல ஊராட்சிகள்ல சாலைகள் பராமரிப்பு செய்வது மற்றும் தேவைப்பட்டால் புதிய சாலைகள் அமைப்பது, தெருவிளக்குகள் பராமரிப்பு மற்றும் தேவைப்பட்டால் புதிய தெருவிளக்குகளை போடுவது போன்ற பணிகளை மேற்கொள்ளுவாங்க. மேலும் வீடு கட்டுவதற்கான வரைபடங்களை அங்கீகாரம் செய்வதற்கும் அனுமதி அளிப்பதற்கும் அவருக்கு அதிகாரம் உள்ளதாகவும் சொல்லப்படுது. அதே போல ஊராட்சி முழுவதும் பொது சுகாதாரத்தை பேணி காக்கும் பொறுப்பும் ஊராட்சி மன்ற தலைவருக்கு தான் இருக்கு. இது தவிரவும் அரசு ஒப்படைக்கும் திட்டங்கள் அவர் நிறைவேற்ற வேண்டும். உதாரணமாக இலவச வீடுகள் கட்டும் திட்டம், நிலம் வழங்கும் திட்டம் உட்பட பல்வேறு ஏழை எளியோருக்கான திட்டங்களுக்கு பயனாளிகளை அவரே பரிந்துரையும் செய்வாங்க. மேலும் ஊராட்சி விரும்பினா சமூக காடுகளை தோற்றுவித்து பராமரிப்பும் செய்ய முடியும். மேலும் அவ்வூராட்சி மக்களின் கோரிக்கைகளை அரசு மற்றும் அதிகாரிகளிடம் கொண்டு சேர்ப்பது ஊராட்சி மன்ற தலைவரின் கடமையாகும். மேலும் தொற்று நோய் ஏற்படும் காலத்துல அதனை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய தடுப்பு நடவடிக்கையும் எடுக்கணும். மொத்தத்துல ஊராட்சியில அவர்தான் எல்லா பணிகளுக்கும் முதன்மையானவர் ஆவார். விஏஓவுடன் இணைந்து அரசின் அனைத்து பணிகளையும் மேற்கொள்ளுவாங்க. தற்போது ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு 15வது நிதிக்குழு மானியத்தின் அடிப்படையில பணிகள் மேற்கொள்ள கட்டுப்பாடுகள் உள்ளதா சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல வேலூர் மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் சார்பில் ஒருங்கிணைப்பாளர்கள் மோகன், ரமேஷ், ஸ்டாலின் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பலர் மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமியை நேர்ல சந்திச்சு மனு கொடுத்திருக்காங்க. இந்த மனு குறித்து வேலூர் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வேலூர் மாவட்டத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளுக்கு மத்திய அரசு சார்பில் 15வது நிதிக்குழு மானியம் வழங்கப்பட்டு வருது. இந்த மானியத்துல வரையறுக்கப்பட்ட பணிகள் மற்றும் வரையறுக்கப்படாத பணிகள் அப்படின்னு பிரிக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்படுது. மத்திய அரசின் 15வது நிதிக்குழு மானியத்தை பொறுத்த வரைக்கும் குடிநீருக்கு ஆழ்துணை கிணறு அமைத்தல், சாலை அமைத்தல், கழிவுநீர் கால்வாய் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது கோடைக்காலம் தொடங்க உள்ளதால் குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்படும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. அப்போ ஆழ்துணை கிணறு அமைத்தால் மற்றும் புனரமைத்தால் உள்ளிட்ட பணிகள் எங்களால மேற்கொள்ள இயலாது. பல்வேறு அத்தியாவசிய பணிகளையும் மேற்கொள்ள முடியாத நிலையில இருக்கும்.
எனவே இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தி அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள வழிவகை செய்ய வேண்டும். இதுகுறித்து கலெக்டரிடம் முறையிட்டுள்ளோம் அப்படின்னு சொல்றாரு. இது தொடர்பா அரசுக்கு பரிந்துரை செய்வதாக கலெக்டர் எங்களிடம் தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.